வணக்கம். இன்னைக்கு காய்ச்சல் வந்தால் ஜீரணமாகிற மாதிரி கஞ்சி சாப்பிட சொல்லுவாங்க. அந்த கஞ்சி நல்லா ருசியாக டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கிறப்போ நாக்கு நம்மளுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டை தெரியாதுங்க. நாக்கு மந்தமாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம எது சாப்பிட்டாலும் ருசியாக தெரியாதுங்க. அப்புறம் ஜீரணம் ஆகிறதுக்கு லேட்டாகுங்க. அப்போ டாக்டர் சொல்லுவாங்க, கஞ்சி சாப்பிடுங்க, காய்ச்சல் சரியாகிற வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம அந்த கஞ்சியை நல்லா சத்தானதாக காரசாரமாக ருசியாக செய்கிற மாதிரி பார்க்கலாங்க. இந்த கஞ்சி செய்ய நான் வந்து சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருக்கிறேங்க. ஒரு மணி நேரமாக ஊறி இருக்குதுங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசி போட்டுக்கிறேங்க. பச்சரிசி போடலாங்க. நாம் கஞ்சி வச்சா வெறும் சாதம் உப்பு போட்டு அதை கடைஞ்சி கஞ்சி மாதிரி கொடுப்பேங்க. அதில் ஒரு டேஸ்ட்டும் இருக்காது, உப்பு சப்பு இல்லாமல் சப்பையாக இருக்குங்க. அது குடிக்கவே பிடிக்காது. இப்போ நாம் செய்கிற கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக சீக்கிரமாக ஜீரணம் ஆகிற மாதிரி சத்தாகவும் இருக்கிற மாதிரி கஞ்சி செய்யலாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் பார்க்கலாங்க. அதுக்கு கொஞ்சமாக சீரகம் எடுத்துருக்குறேங்க, பத்து மிளகு, சின்ன துண்டு இஞ்சிங்க. இஞ்சி வந்து தோல் எடுத்துட்டு எப்போவுமே போடணுங்க. தோலோடு போட்டால் இது பாய்சன் ஆகுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பூண்டுங்க, மலைப்பூண்டு. இந்த மலைப்பூண்டு தாங்க உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். மலைப்பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பத்து ஓமங்க, ஓமம். அதுக்கப்புறங்க மல்லி இலை கொஞ்சங்க, புதினா இலை கொஞ்சமாக, கருவேப்பிலை கொஞ்சங்க. இதையெல்லாம் போட்டு தாங்க நம்ம கஞ்சி செய்ய போகிறோம். சீரகம் வந்து நம்ம உடம்பை வந்து சீராக வச்சுக்குங்க. மிளகு வந்து நுரையீரல் இருக்கிற சளியெல்லாம் வெளியேற்றுங்க. அப்புறம் காரத்துக்கும் இந்த மிளகு யூஸ் பண்ணலாங்க. ஓமம் வயிற்றில் இருக்கிற பிரச்சனையை, வயிறு மந்தமாக இருக்கிறது, வயிற்று வலி, வாந்தி இதையெல்லாம் சரி செய்யுங்க. இஞ்சி ஜீரணம் செய்யுங்க, சளியை வெளியேற்றுங்க. பூண்டு சொல்லவே வேண்டாங்க. மலைப்பூண்டு ஏராளமான சத்து மருத்துவ குணம் இருக்குங்க அதில். சின்ன வெங்காயம் சாப்பிட்டா இருமலெல்லாம் கட்டுப்படுத்துங்க. கருவேப்பிலை, புதினா, மல்லி இது மூணுமே இரும்பு சத்து நிறைய இருக்குங்க. இது எல்லாம் போட்டு தாங்க நம்ம இன்றைக்கி கஞ்சி வைக்க போகிறோம். இதில் ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசி போட்டேங்க. இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டு இருக்கிறேங்க. நம்மளுக்கு கஞ்சி வந்து பத்தலைன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது கூட சீரகம், மிளகு, ஓமம், மல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் அப்படியே குக்கரில் போட்டுக்கிறேங்க. இது கூட இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையுமே கல்லில் தட்டி போடுறேங்க. அதையும் குக்கரில் போட்டுக்கலாங்க.
கஞ்சிக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. அது கூட சுக்கு பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதுவும் நம்ம தலை தலைவலி, உடம்பு வலி இது எல்லாத்தையும் சரி செய்கிறதுங்க சுக்கு. அப்புறம் காரத்துக்கும் சுக்கு பயன்படுங்க. அதனால் சுக்கு பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
கலருக்காக கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கிறேங்க.
அவ்வளோதாங்க, கஞ்சிக்கு எல்லா பொருளும் போட்டாச்சுங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாங்க. ஒரு ஏழு எட்டு விசில் விடலாங்க. அப்போ தான் நல்லா சாதம் குழைவாக வெந்து வருங்க. நம்ம சும்மா அப்படியே கரண்டியில் போட்டு கலக்கிக்கலாங்க. அப்படியே மசிச்சு விட்டால் கஞ்சி மாதிரி வந்துடுங்க. கஞ்சி தண்ணி பத்தலைங்க, பொங்கல் மாதிரி வந்திருக்குங்க. இதை அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு கரண்டியாலேயே பக்கத்து அடுப்பில் சுடுதண்ணி வச்சுக்கிறேங்க. கஞ்சிக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கலாங்க. எப்போவுமே சுடுதண்ணி தாங்க ஊற்றணும், அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு இது மாதிரி கெட்டியாயிட்டா இது மாதிரி சுடுதண்ணி தாங்க ஊற்றணும். டக்குன்னு எடுத்து பச்சை தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. பச்சை தண்ணி ஊற்றினா நல்லாவே இருக்காதுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்காதுங்க. இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கஞ்சி பார்க்குறப்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா கலர்ஃபுல்லாக விசில் வர்றப்பவே நல்லா வாசங்க, வீடு பூரா நல்லா ஜம்முன்னு வாசம் வருங்க. வீட்டில் தாத்தா பாட்டியெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி கொடுக்கலாங்க. அவங்களுக்கு வந்து வயசாயிருச்சு, ஜீரணமே ஆக மாட்டேங்குது சொல்லுவாங்க. சாப்பிட்டா இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடித்தா அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, டக்குன்னு ஜீரணமாகுங்க. இப்போ இந்த கஞ்சியை இந்த பாத்திரத்தில் நான் ஊற்றிக்கிறேங்க. அவ்வளோ தாங்க. உடம்புக்கு முடியாமல் இருக்கிறப்போ கஞ்சி வச்சு கொடுக்க சொன்னால் இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுக்கணுங்க. அப்போ தாங்க இது ருசியாக நல்லா சத்தாக இருக்குங்க, டக்குன்னு ஜீரணமாகுங்க. பாருங்கள், பார்க்குறப்பவே சூப்பராக இருக்குங்க. உடனே குடிக்கணும்னு தோணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.